அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாளுக்கான rasipalan என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு, ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. சித்ரா பௌர்ணமி முதல் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம். தினம்தோறும் ஒரு ஏழைக்காவது ஒரு ஆதரவற்றவர்களுக்காவது உணவளிக்க முன்வாருங்கள். ரூபாய் முப்பது முதல் நீங்கள் தாராளமாக செலுத்தலாம். இந்த அக்ஷய பாத்திர திட்டத்தில் நீங்கள் எங்களோடு இணைந்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்தின் முப்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் வரைக்கும் விசாகம் நட்சத்திரம், பின்பு அனுஷம். முழுவதும் பிரதமை திதி. யோகம் மரணயோகம், சித்தயோகம், சந்திராஷ்டமம் அஸ்வினி மற்றும் பரணி. இந்த நாளில் பன்னிரண்டு ராசிகளுக்கான rasipalan. மேஷம் விருத்தி, ரிஷபம் நட்பு, மிதுனம் வெற்றி, கடகம் கவலை, சிம்மம் அமைதி, கன்னி பிரீதி, துலாம் நன்மை, விருச்சகம் வரவு, தனுசு கோபம், மகரம் லாபம், கும்பம் அமைதி, மீனம் நலம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் maha periyava அருளால் நல்லதே நடக்கட்டும்.